Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, tnpsc ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட பொது அறிவு அண்ட் பொது தமிழ் ரெண்டுமே வந்து நம்ம கொஷின்ஸ் ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதுலேயுமே வந்து தமிழ் வந்து பார்ட் டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் போயிட்டுருக்கு. பொது அறிவு வந்து பார்ட் தேர்ட்டின் வரைக்கும் கொடுத்துருக்கேன். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வினாத்தாள்கள் ரெஃபர் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருந்தேன், ரெஃபர் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தேன். அதிலிருந்து தான் நம்ம கொஷின் பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து ஒரு பதிமூணு கொஷின் பேப்பர் கிட்டத்தட்ட நம்ம பார்த்துட்டோம். இது வந்து பதினாலாவது கொஷின் பேப்பர். ஓகேங்களா? வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா group one, group two, group four, group two A இது ரிலேட்டடாக, அதாவது டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற எல்லா கொஷின்ஸ்லேருந்துமே நம்ம எடுத்துக்கிறது. அதாவது குரூப் ஃபோர் சிலபஸ்க்கு கவர் ஆகக்கூடியது, குரூப் டூக்கு, குரூப் டூ ஏக்கு, டிஎன்பிஎஸ்சிக்கு கவர் ஆகக்கூடிய எல்லா ஜிகே கொஷின்ஸுமே வந்து நான் எடுத்து தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். எந்த எக்ஸாம் படிக்கிறீங்களா இருந்தாலும் கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதனால் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பதினாலாவது வினாத்தாள். சர் ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ் டேஸ் கட்சியின் போர் அமைச்சரவையின் பிரதிநிதியாக இருந்தார். சர் ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ் டேஸ் கட்சியின் போர் அமைச்சராக அமைச்சரவையின் பிரதிநிதியாக இருந்தார்னா தொழிலாளர் கட்சி. தொழிலாளர் கட்சி. அடுத்து பின் வருபவர்களில் யார் அல் ஹிலாஸ் என்னும் வார பத்திரிகையை வெளியிட்டது? பின் வருபவர்களில் யார் அல் ஹிலாஸ் என்னும் வார பத்திரிகையை வெளியிட்டதுன்னா அபுல் கலாம் அசாத். அபுல் கலாம் அசாத். ஸ்திரீ புருஷ் துலானா என்கிற புத்தகத்தை எழுதி வெளியிட்டவர். ஸ்திரீ புருஷ் துலானா என்கிற புத்தகத்தை எழுதி வெளியிட்டவர் தாராபாய் ஷிண்டே. தாராபாய் ஷிண்டே. ஸ்திரீ புருஷ் துலானா என்கிற பத்தி புத்தகத்தை எழுதி வெளியிட்டவர் தாராபாய் ஷிண்டே. அடுத்து பின்வருவனவற்றுள் எது பொருந்தா மற்றதா பொருத்தமற்றதாக உள்ளது? பின்வருவனவற்றில் எது பொருத்தமற்றதாக உள்ளது? நேரு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க, அதுதான் தவறானது. கிரிப்ஸ் தூது கிரிப்ஸ் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, பாகிஸ்தான் தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. நேரு அறிக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கொடுத்துருக்காங்க, அது தவறானது. கிரிப்ஸ் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, பாகிஸ்தான் தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. உங்களுக்கு ஒரு கொஷின், நேரு அறிக்கை என்ன ஆண்டுன்னு தெரிஞ்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் கீழே. யார் ஃபஸ்ட் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தின் இந்திய சுதந்திர சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டது? பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தின் இந்திய சுதந்திர சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டது? ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தின் இந்திய சுதந்திர சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டது? ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கியவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கியவர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கியவர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். அடுத்து ஆத்மீய சபாவை தொடங்கியவர். ஆத்மீய சபாவை தொடங்கியவர் ராஜாராம் மோகன் ராய். ஆத்மீய சபாவை தொடங்கியவர் ராஜாராம் மோகன் ராய். திருக்குறளின் சில பகுதிகளை முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க துணிந்தவர் யார்? திருக்குறளின் சில பகுதிகளை முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க துணிந்தவர் Nathaniel Edward Kindersley. Nathaniel Edward Kindersley. அடுத்து குடுமியான் மலை கல்வெட்டில் காணப்படும் பரிவாதினி என்ற சொல் எதை குறிப்பிடுகிறது? குடுமியான் மலை கல்வெட்டில் காணப்படும் பரிவாதினி என்ற சொல் எதை எதை குறிப்பிடுகின்றதுனா வீணை. குடுமியான் மலை கல்வெட்டில் காணப்படும் பரிவாதினி என்ற சொல் எதை குறிப்பிடுகின்றதுனா வீணை. அடுத்து கீழ்கண்டவற்றுள் சங்ககால பெண்கள் நெற்றியில் அணியும் நகைகளில் அடங்காதது எது? கீழ்கண்டவற்றுள் சங்ககால பெண்கள் நெற்றியில் அணியும் நகைகளில் அடங்காதது முத்தாரை. வயந்தகம், புல்லகம், மகர பகுவை இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் நெற்றியில் அணியும் நகைகளில் ஒன்று. அதில் வந்து சங்ககால பெண்கள் நெற்றியில் அணியும் நகைகளில் அடங்காத ஒன்று முத்தாரை. அடுத்து அசோகரின் எந்த முக்கிய பாறை ஆணையில் சேர, சோழ மற்றும் பாண்டிய மன்னர்களை பற்றிய குறிப்பு இடம்பெற்றுள்ளது? அசோகரின் எந்த முக்கிய பாறை ஆணையில் சேர, சோழ மற்றும் பாண்டிய மன்னர்களை பற்றிய குறிப்பு இடம்பெற்றுள்ளது? பதிமூணாவது பாறை ஆணை. பதிமூணாவது பாறை ஆணை. டேஸ் கல்வெட்டு சோழர்களின் கிராம நிர்வாக முறையை பற்றி குறிப்பிடுகிறது. டேஸ் கல்வெட்டு சோழர்களின் கிராம நிர்வாக முறையை குறிப்பிடுகிறது. உத்திரமேரூர் கல்வெட்டு. உத்திரமேரூர் கல்வெட்டு. யவனபிரியா என்ற சொல் டேஸை குறிக்கிறது. யவனபிரியா என்ற சொல் மிளகை குறிக்கிறது. யவனபிரியா என்ற சொல் மிளகை குறிக்கிறது. படைய படையாட்சியர் டேஸ் வகுப்பினை டேஸ் வகுப்பினர் ஆவர். படையாட்சியர் டேஸ் வகுப்பினர் ஆவர்னா போராளிகள். போராளிகள். அடுத்து நிலப்பகுதிகளை அதோடு தொடர்புடைய விலங்குகளுடன் பொருத்துக. நிலப்பகுதிகளை அதோடு தொடர்புடைய விலங்குகளுடன் பொருத்துக. குறிஞ்சி புலி. குறிஞ்சினா மலையும் மலையும் சார்ந்த பகுதி, மலைப்பகுதிகளில் புலி காணப்படும். பாலை, அதில் வந்து நரி கொடுத்துருக்காங்க. பாலைனா மணலும் மணலும் சார்ந்த பகுதி, வறண்ட நிலப்பகுதி, அங்கே நரி தான் இருக்கும். முல்லை, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆடு. முல்லை வந்து காடும் காடும் சார்ந்த பகுதி, மேய்ச்சலுக்கு வந்து ஆடு வந்து அங்கே செல்லும். மருதம்னா வயலும் வயலும் சார்ந்த பகுதி, ஏரோட்டுறதுக்கு எருமை மாடு யூஸ் பண்ணுவாங்க. அப்போது இரண்டு, அவ்வளோதாங்க. குறிஞ்சி வந்து பார்த்திங்கன்னா புலி, பாலை வந்து நரி, முல்லை ஆடு, மருதம் வந்து எருமை. ஆன்சர் வந்து three four one two, C option.
தமிழகத்தில் எங்கு காலத்தால் முந்திய நுண்கற்கால நினைவுச் சின்னங்கள் கிடைத்தன? தமிழகத்தில் எங்கு காலத்தால் முந்திய நுண்கற்கால நினைவுச் சின்னங்கள் கிடைத்தன? தூத்துக்குடி. தூத்துக்குடி. கீழ்கண்டவற்றில் முல்லை நில தலைவன் அல்லாதவர் யார்? கீழ்கண்டவற்றில் முல்லை நில தலைவன் அல்லாதவர் வேற்பன். முல்லை நில தலைவன் அல்லாதவன் வேற்பன். நடுகல் வழிபாட்டின் ஆறு படிநிலைகளை குறிப்பிடும் நூல் எது? நடுகல் வழிபாட்டின் ஆறு படிநிலைகளை குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். நடுகல் வழிபாட்டின் ஆறு படிநிலைகளை குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். அல்விலை பிரமாண இசைவு திட்டு என்பது அடிமை விற்பனை விலை ஆவணம். அடிமை விற்பனை விலை ஆவணம். பிக்சர் குவாலிட்டி கம்மியாக இருந்தால் நீங்கள் செட்டிங்கில் போயிட்டு பிக்சர் குவாலிட்டி வந்து மாற்றி வச்சுக்கோங்க. வீடியோ பார்க்கும்போது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா செட்டிங்ஸ் வரும், அதில் மாற்றி வச்சுக்கலாம். ஓகேங்களா? நான் வந்து டேட்டா சேவிங்காக லோ பிக்சர் குவாலிட்டியில் வச்சுருக்கேன். உங்களுக்கு ஓகேனா அப்படியே பாருங்கள். இல்லை எனக்கு தெளிவாக தெரிலனா அடுத்து இருக்கிற பிக்சர் குவாலிட்டி நீங்கள் வச்சுக்கலாம். ஹை பிக்சர் குவாலிட்டி போவேணாம், அதிலே வந்து நிறைய ஆப்ஷன் இருக்கும். அதில் மீடியமாக பார்த்து நீங்கள் வச்சு பார்த்துக்கோங்க. சங்க காலத்தில் பண்டமாற்று முறை இருந்தது என்பதை எதில் குறிப்பிடப்பட்டுள்ளது? சங்க காலத்தில் பண்டமாற்று முறை இருந்தது என்பதை எதில் குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னா குறுந்தொகை. குறுந்தொகை. ஆரம்பகால பிரம்மதேயங்களை தொண்டை மண்டலத்தில் ஏற்படுத்தியவர். ஆரம்பகால பிரம்மதேயங்களை தொண்டை மண்டலத்தில் ஏற்படுத்தியவர் முதலாம் நந்திவர்மன். முதலாம் நந்திவர்மன். பின்வருபவைகளில் தமிழ் பெண்களுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான நற்பண்பாக கருதப்படுவது எது? பின்வருபவைகளில் தமிழ் பெண்களுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான நற்பண்பாக கருதப்படுவது கற்பு. கற்பு. மனிதவளம் என்னும் சொல் குறிப்பிடுவது. மனிதவளம் என்னும் சொல் குறிப்பிடுவது ஒட்டுமொத்த மக்களின் திறமை. ஒட்டுமொத்த மக்களின் திறமை. மனிதவளம் என்னும் சொல் குறிப்பிடுவது ஒட்டுமொத்த மக்களின் திறமை. இது ஒரு தொழில்துறை வளர்ச்சி நிறுவனம் அல்ல. எம்இபிஜி. இது ஒரு தொழில்துறை வளர்ச்சி நிறுவனம் அல்ல. எம்இபிஜி. டிஐடிசிஓ, எஸ்ஐடிசிஓ, ஷிப்கார்ட் இதெல்லாம் வந்து தொழில்துறை நிறுவனம். எம்இபிஜி என்பது இங்கே தொழில்துறை நிறுவனம் இல்லை. அடுத்து செலவினங்களை அவற்றின் தொடர்புடைய பொருட்களுடன் சரியாக பொருத்தவும். செலவினங்களை அவற்றின் தொடர்புடைய பொருட்களுடன் சரியாக பொருத்தவும். மூலதன செலவு வந்து பாலங்கள் மற்றும் மருத்துவமனைகள் கட்டுமானம். மூலதன செலவு என்பது பாலங்கள் மற்றும் மருத்துவமனை கட்டுமானம். வருவாய் செலவு என்பது சம்பளம், ஓய்வூதியம் மற்றும் வட்டி. சம்பளம், ஓய்வூதியம் மற்றும் வட்டி. துறை சார்ந்த செலவு ஆற்றல் மற்றும் போக்குவரத்து வளர்ச்சி. ஆற்றல் மற்றும் போக்குவரத்து வளர்ச்சி. ஒத்திவைக்கப்பட்ட செலவு வந்து பொருள்கள் மற்றும் சேவைகளுக்காக முன்கூட்டியே பணம் செலுத்துதல். மூலதன செலவு வந்து பாலங்கள் மற்றும் மருத்துவமனை கட்டுமானம். வருவாய் செலவு வந்து சம்பளம், ஓய்வூதியம் மற்றும் வட்டி. துறை சார்ந்த செலவு வந்து ஆற்றல் மற்றும் போக்குவரத்து வளர்ச்சி. ஒத்திவைக்கப்பட்ட செலவு என்பது பொருட்கள் மற்றும் சேவைகளுக்காக முன்கூட்டியே பணம் செலுத்துதல்.
அடுத்து தமிழ்நாட்டின் எந்த மாவட்டம் இன்னும் இரண்டாக பிரிக்கப்படவில்லை? தமிழ்நாட்டின் எந்த மாவட்டம் இன்னும் இரண்டாக பிரிக்கப்படவில்லை? Kanyakumari. Kanyakumari. Explain for T N U H P. Explain for T N U H P. Tamil Nadu urban health care project. Tamil Nadu urban health care project. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழ் மக்கள் நலன் சார்ந்த தமிழரசு கட்சியை தொடங்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழ் மக்கள் நலன் சார்ந்த தமிழரசு கட்சியை தொடங்கியவர் ம பொ சிவஞானம் அவர்கள். ம பொ சிவஞானம் அவர்கள். தமிழ்நாடு மகளிர் நல மேம்பாட்டு நிறுவனம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? தமிழ்நாடு மகளிர் நல மேம்பாட்டு நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. அடுத்து கீழ்கண்டவற்றை பொறுத்துக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வந்து பார்த்திங்கன்னா கலேல்கர் கமிஷன். கலேல்கர் கமிஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது மண்டல் கமிஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு கலேல்கர் கமிஷன், எழுபத்தி ஒன்பது மண்டல் கமிஷன், எழுபத்தி ஆறு சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம், தொண்ணூற்றி ரெண்டு வந்து தேசிய பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான நிதி மற்றும் வளர்ச்சி நிறுவனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு கலேல்கர் கமிஷன், எழுபத்தி ஒன்பது வந்து மண்டல் கமிஷன், எழுபத்தி ஆறு சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம், தொண்ணூற்றி ரெண்டு வந்து தேசிய பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான நிதி மற்றும் வளர்ச்சி நிறுவனம். அடுத்து அரசியல் கட்சிகளுக்கு சின்னங்களை ஒதுக்குவது தேர்தல் ஆணையம். அரசியல் கட்சிகளுக்கு சின்னங்களை ஒதுக்குவது தேர்தல் ஆணையம். தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் தலைவராக செயல்படுபவர். தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் தலைவராக செயல்படுபவர் முதலமைச்சர். முதல் அமைச்சர். ஒரு maths கொஷின் அடுத்து நம்ம பார்க்கலாம். உண்ணா நிலையில் இரத்தத்தின் சர்க்கரை அளவு எவ்வளவு இருத்தல் நல்லது? உண்ணா நிலையில், அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடி, காலைல டிஃபன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு சுகர் லெவல் செக் பண்ணுவாங்க. ஆஃப்டர் ஃபுட்டுக்கு அப்புறம் ஒரு லெவல் செக் பண்ணுவாங்க. அதுதான் உண்ணா நிலையில் ரத்தத்தில் சர்க்கரை அளவு எவ்வளவு இருத்தல் நல்லதுன்னா one one ten M G by டிஎலுக்கு கம்மியாக இருக்கணும். ஓகேங்களா? One one ten M G divide by டிஎலுக்கு கம்மியாக இருக்கணும். அடுத்து சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ ஹெச் வகுத்துரைப்பது. சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ ஹெச் வகுத்துரைப்பது அறிவியலார்ந்த உளப்பாங்கு அறிவியலார்ந்த உளப்பாங்கு மனிதநேயம், ஆய்ந்து தெளிந்து சீர்திருத்தும் ஆர்வம் ஆகியவற்றை வளர்த்தல். அறிவியலார்ந்த உளப்பாங்கு, மனிதநேயம், ஆய்வு ஆய்ந்து தெளிந்து சீர்திருத்தும் ஆர்வம் ஆகியவற்றை வளர்த்தல். அடுத்து எந்த ஹாலோ கார்பன் வகைகளுக்கு வளிமண்டல ஆயுட்காலம் அதிகம்? எந்த ஹாலோ கார்பன் வகைகளுக்கு வளிமண்டலம் ஆயுட்காலம் அதிகம்னா குளோரோஃப்ளூரோ கார்பன்கள். குளோரோஃப்ளூரோ கார்பன்கள். அடுத்து திரும்ப திரும்ப தகவலை மனதில் பு பதிய வைப்பது டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. திரும்ப திரும்ப தகவலை மனதில் பதிய வைப்பது மனப்பாடம் செய்து கற்றல், ரோட் லேர்னிங். திரும்ப திரும்ப தகவலை மனதில் பதிய வைப்பது மனப்பாடம் செய்து கற்றல். அடுத்து ஒரு பண்பு கலப்பின் ஜீனாக்க விகிதம் எது? ஒரு பண்பு கலப்பின் ஜீனாக்க விகிதம் one is to two is to one, one is to two is to one. Gammexane என்பது கீழ்காண்பவற்றுள் எதன் வணிக பெயர்? கேமாக்சின் என்பது கீழ்காண்பனவற்றுள் எதன் வணிக பெயர்னா பென்சீன் ஹெக்ஸாகுளோரைடு, பென்சீன் ஹெக்ஸாகுளோரைடு. அடுத்து கேட்மிஃபோன் என்பது கீழே உள்ள எவற்றின் கலவை? கேட்மிஃபோன் என்பது கீழே உள்ளவற்றின் எவற்றின் கலவைனா ஒன்று மற்றும் ரெண்டு, cadmium sulphide barium sulphide, cadmium sulphide barium sulphate, cadmium sulphide barium sulphate இதனுடைய கலவை. லென்ஸின் திறனை டேஸால் அளக்கலாம். லென்ஸின் திறனை டயாப்டர் ஆல் அளக்கலாம். லென்ஸின் திறனை வந்து டயாப்டரால் அளக்கலாம். எடை அதிகமான நட்சத்திரங்கள் விரைவாக மோதும்போது அதிக வெப்பத்தையும் பெரிய வெடிப்பையும் உருவாக்குவதை டேஸ் என அழைக்கிறோம். எடை அதிகமான நட்சத்திரங்கள் விரைவாக மோதும்போது அதிக வெப்பத்தையும் பெரிய வெடிப்பையும் உருவாக்குவதை டேஸ் என அழைக்கிறோம். சூப்பர் நோவா வெடிப்பு, சூப்பர் நோவா வெடிப்பு. எந்த தொலைநோக்கி எம் எயிட்டி செவன் விண்மீன் மண்டலத்தில் உள்ள கருந்துளையை சுற்றியுள்ள காந்தப்புலத்தை படம் பிடித்தது? எந்த தொலைநோக்கி எம் எயிட்டி செவன் விண்மீன் மண்டலத்தில் உள்ள கருந்துளையை சுற்றியுள்ள காந்தப்புலத்தை படம் பிடித்தது? நிகழ்வு அடிவான தொலைநோக்கி, நிகழ்வு அடிவான தொலைநோக்கி. ஒரு மனிதனின் வேதனைகளை வலைதளம் மூலம் கொட்டுவதின் முறைக்கு பெயர். ஒரு மனிதனின் வேதனைகளை வலைதளம் மூலம் கொட்டுவதின் முறைக்கு பெயர் சைபர் வெண்டிங், சைபர் வெண்டிங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முதல் யூனியன் பட்ஜெட்டை தாக்கல் செய்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முதல் யூனியன் பட்ஜெட்டை தாக்கல் செய்தவர் R K Shanmugam Chetty, R K Shanmugam Chetty. கிராமப்புற ஏழைகளின் வாழ்வாதார ஆதாரங்களை வலுப்படுத்த எந்த வேலைவாய்ப்பு திட்டம் மிகவும் முக்கியமானது? கிராமப்புற ஏழைகளின் வாழ்வாதார ஆதாரங்களை வலுப்படுத்த எந்த வேலைவாய்ப்பு திட்டம் மிக முக்கியமானதுன்னா மகாத்மா தேஸ் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம்.
கிராமப்புற ஏழைகளின் வாழ்வாதார ஆதாரங்களை வலுப்படுத்த எந்த வேலைவாய்ப்பு திட்டம் மிகவும் முக்கியமானது? மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம். அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்திய அரசியல் கட்சிகளுக்குள் யானை எந்த கட்சியின் சின்னமாகும்? கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்திய அரசியல் கட்சிகளுக்குள் யானை எந்த கட்சியின் சின்னமாகும்? பகுஜன் சமாஜ் கட்சி. பகுஜன் சமாஜ் கட்சி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்திய அரசியல் கட்சிகளுக்குள் யானை எந்த கட்சியின் சின்னமாகும்? பகுஜன் சமாஜ் கட்சி. இந்தியாவில் தெற்கு தீபகற்ப பகுதியில் உள்ள பத்து சதவீத பரப்பளவை உள்ளடக்கிய இரண்டாவது பெரிய படுகையை கொண்ட நதி எது? இந்தியாவில் தெற்கு தீபகற்ப பகுதியில் உள்ள பத்து சதவீத பரப்பளவை உள்ளடக்கிய இரண்டாவது பெரிய படுகையை கொண்ட நதி கோதாவரி. கோதாவரி. டேஸ் தமிழ்நாட்டின் மாநில மலராக விளங்குகிறது. டேஸ் தமிழ்நாட்டின் மாநில மலராக விளங்குகிறது. குளோரிசோ சூப்பர்பா. குளோ குளோரிசோ சூப்பர்பா. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் அடர்த்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து சதுர கிலோமீட்டருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து நபர்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் அடர்த்தி சதுர கிலோமீட்டருக்கு ஐநூற்றி ஐம்பத்தைந்து நபர்கள். இதில் எந்த காடு மக்களினுடைய மக்களுக்காக மற்றும் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட வனம் என்று வரையறுக்கப்படுகிறது? இதில் எந்த காடு மக்களினுடைய மக்களுக்காக மற்றும் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட வனம் என்று வரையறுக்கப்படுகிறது? சமூக காடுகள். சமூக காடுகள். சாம்பல் நதி டேஸின் துணை நதியாகும். சாம்பல் நதி டேஸின் துணை நதியாகும். யமுனா. யமுனா. உதய்பூரின் வடமேற்கே ஆரவல்லி மலைகள் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. உதய்பூரின் வடமேற்கே ஆரவல்லி மலைகள் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஜார்கா மலைகள். ஜார்கா மலைகள். மனித இனங்களின் பினோடை வகைப்பாடு டேஸ் அடிப்படையில் பரந்த அளவில் பிரிக்கப்பட்டுள்ளது. மனித இனங்களின் பினோடை வகைப்பாடு டேஸ் அடிப்படையில் பரந்த அளவில் பிரிக்கப்பட்டுள்ளது. தோலின் நிறம். தோலின் நிறம். ராகம் என்ற வார்த்தையை பயன்படுத்திய முதல் இசைக்கலைஞர் மதனகா. ராகம் என்ற வார்த்தையை பயன்படுத்திய முதல் இசைக்கலைஞர் மதனகா. அடுத்து டேஸ் என்பவரின் கல்தூணில் அரிசேனர் கல்வெட்டை பொறித்தார். டேஸ் என்பவரின் கல்தூணில் அரிசேனர் கல்வெட்டை பொறித்தார். சமுத்திர குப்தர் என்பவரின் கல்தூணில் அரிசேனர் கல்வெட்டை பொறித்தார். சமுத்திர குப்தரின் கல்தூணில் அரிசேனர் கல்வெட்டை பொறித்தார். பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. ஜியாவுதீன் பரானி வந்து தாரிக் he Feroz Shahi. Ziauddin Barani வந்து தாரிக் he Feroz Shahi. Amir Khusru வந்து பார்த்திங்கன்னா மிஃப்டா ஹால் பத்து, மிஃப்டா ஹால் பத்து. ஹல்புரினி தாரிக் ஹல் ஹிந்த். மின்ஹாஜ் உஸ் உஸ்ராஸ் மின்ஹாஜ் உஸ்ராஸ் வந்து பார்த்திங்கன்னா தபாகத் he Nasri, தபாகத் he Nasri. அடுத்து தஞ்சாவூரின் முதல் மராட்டிய அரசன் யார்? தஞ்சாவூரின் முதல் மராட்டிய அரசன் வெங்கோஜி, வெங்கோஜி. பின்வருவனவற்றில் தவறான பொருத்தத்தை குறிப்பிடுக. ஜஹாங்கீர், ஷவாய் ஜெய்சிங்னு கொடுத்துருக்காங்க. பேரரசுகள் அவர்களுடைய பிரபுக்கள். இதில் சி மட்டும் தவறானது. பாபருக்கு வந்து டர்டி பெக், ஹுமாயூனுக்கு வந்து பைரம் கான், அவுரங்கசீப்க்கு வந்து ஜஸ்வந்த் சிங், ஜஸ்வந்த் சிங். அவுரங்கசீப் பேரரசருக்கு பிரபுவாக இருந்தவர் வந்து ஜஸ்வந்த் சிங். பாபர் வந்து டர்டி பெக், ஹுமாயூன் வந்து பைரம் கான், ஜஹாங்கீர் வந்து ஷவாய் ஜெய்சிங், அவுரங்கசீப்க்கு வந்து ஜஸ்வந்த் சிங். எந்த ஆட்சி காலத்தில் நாகோட் மாநிலத்தில் உள்ள பர்ஹீட்டில் ஒரு பெரிய ஸ்தூபம் கட்டப்பட்டது? எந்த ஆட்சி காலத்தில் நாகோட் மாநிலத்தில் உள்ள பர்ஹீட்டில் ஒரு பெரிய ஸ்தூபம் கட்டப்பட்டதுன்னா சுங்கர்கள், சுங்கர்கள். மத்திய இந்தியாவில் திவான் ஹை ஹரஷ் என்ற சொல் குறிப்பது? மத்திய இந்தியாவில் திவான் ஹை ஹர்ஷ் என்ற சொல் குறிப்பது இராணுவ துறை, இராணுவ துறை. பின்வருவனவற்றுள் எது மாநிலத்தின் இன்றியமையாத பண்பாகும்? பின்வருவனவற்றுள் எது மாநிலத்தின் இன்றியமையாத பண்பாகும்? இறையாண்மை, இறையாண்மை. அடுத்து இந்தியாவில் முதன்முறையாக தனி வாக்காளர் முறை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு சட்டம். இந்தியாவில் முதன்முறையாக தனி வாக்காளர் முறை சட்டம் கொண்டு வரப்பட்ட சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டம். அடுத்து இந்திய அரசியலமைப்பின் பகுதி பதினொன்னில் டேஸ் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான நிர்வாக உறவு முறையை பற்றியது. இந்திய அரசியலமைப்பின் பகுதி பதினொன்னில் டேஸ் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான நிர்வாக உறவுகளை பற்றியது. விதி இரநூத்தம்பத்தாறு முதல் இரநூத்தி அறுபத்தி மூணு வரை. விதி இரநூத்தம்பத்தாறு முதல் இரநூத்தி அறுபத்தி மூணு வரை. பஞ்சாயத்து முறையை முதலில் நடைமுறைப்படுத்திய மாநிலம். பஞ்சாயத்து முறையை முதலில் நடைமுறைப்படுத்திய மாநிலம் ராஜஸ்தான், ராஜஸ்தான். பஞ்சாயத்து முறையை முதலில் நடைமுறைப்படுத்திய மாநிலம் ராஜஸ்தான். டேஸ் மாநிலங்களவையின் முன்னாள் தலைவராக செயல்படுகிறார். டேஸ் மாநிலங்களவையின் முன்னாள் தலைவராக செயல்படுகிறார். துணை குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர். இந்திய அரசியல் அமைப்பின் முன்னூற்றி ஐம்பத்தி ஓராவது விதி எதை குறிக்கிறது? இந்திய அரசியல் அமைப்பில் முன்னூற்றி ஐம்பத்தி ஓராவது விதி எதை குறிக்கிறது? இந்தி மொழியின் பரவலை ஊக்குவிப்பது மற்றும் பல்வகையான கலாச்சாரத்தின் பாரம்பரியத்தை பாதுகாத்தல் ஒன்றியத்தின் கடமையாகும். இந்தி மொழியின் பரவலை ஊக்குவிப்பது மற்றும் பல்வகையான கலாச்சாரத்தின் பாரம்பரியத்தை பாதுகாத்தல் ஒன்றியத்தின் கடமையாகும். அடுத்து பொதுத்துறை வங்கிகளின் லாபகரத்தை மதிப்பீடு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு. பொதுத்துறை வங்கிகளின் லாபகரத்தை மதிப்பீடு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு நரசிம்ம குழு. நரசிம்மம் குழு. அடுத்து அரசு பொது சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பது கீழ்காணும் விதிகளில் எது சரியானது? அரசு பொது சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பது கீழ்காணும் விதிகளில் எது சரியானது? ஆர்டிக்கல் நாற்பத்தி ஏழு. ஆர்டிக்கல் நாற்பத்தி ஏழு. கீழ்காணும் ஆணையங்களில் எது இந்திய மாநிலத்தை மொழிவாரியாக மறுசீரமைக்க பரிந்துரைத்தது? கீழ்காணும் ஆணையங்களில் எது இந்திய மாநிலத்தை மொழிவாரியாக மறுசீரமைக்க பரிந்துரைத்தது? பசல் அலி ஆணையம். பசல் அலி ஆணையம். பதினொன்றாவது திட்ட காலத்தில் டேஸ் அளவு எண்ணிக்கையிலான வேலையற்றவர்களின் பின்னணிப்பை கொண்டிருந்தது. பதினொன்றாவது திட்ட காலத்தில் டேஸ் அளவு எண்ணிக்கையிலான வேலையற்றவர்களின் பின்னிணைப்பை கொண்டிருந்தது. முப்பத்தி ஏழு மில்லியன் மில்லியன் அளவு. முப்பத்தி ஏழு மில்லியன் அளவு. கீழே கொடுக்கப்பட்டவைகளுள் எவை சரியாக பொருத்தப்படவில்லை? பி மட்டும். கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எவை சரியாக பொருத்தப்படவில்லைனா பி மட்டும். சங்கல்ப்னா திறன் வளர்ப்பு அமைச்சகம். Sankalp S A N K A L F ministry of skill development. சங்கல்ப்னா ministry of skill development. Sampada அப்படின்னா உணவு செயலாக்க அமைச்சகம். மினிஸ்ட்ரி ஆஃப் சம்பதா என்பது உணவு செயலாக்க அமைச்சகம், ministry of food processing. Saubhagya அப்படின்னா சக்தி திறன் அமைச்சகம். சௌபாக்யானா சக்தி திறன் அமைச்சகம். டாக்டர் ஒய் வி ரெட்டி டேஸின் தலைவராக நியமிக்கப்பட்டார். டாக்டர் ஒய் வி ரெட்டி வந்து பதினாலாவது நிதிக்குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டார். அடுத்து பின்வருவனவற்றில் எது பணவியல் கோட்பாட்டின் முக்கிய குறிக்கோள் அன்று? பின்வருவனவற்றில் எது பணவியல் கோட்பாட்டின் முக்கிய குறிக்கோள் அன்று? மூலதன சந்தையை ஊக்குவித்தல். மூலதன சந்தையை ஊக்குவித்தல். டேஸ் அமைப்பானது கார்ல் மார்க்ஸ் கொள்கையை முழுவதுமாக உள்ளடக்கியது. டேஸ் அமைப்பானது கார்ல் மார்க்ஸ் கொள்கையை முழுமையாக உள் முழுவதுமாக உள்ளடக்கியது. சமதர்ம பொருளாதாரம். சமதர்ம பொருளாதாரம். டேஸ் அமைப்பானது கார்ல் மார்க்ஸ் கொள்கையை முழுவதுமாக உள்ளடக்கியது. சமதர்ம பொருளாதாரம். தமிழ்நாட்டில் மனிதவள மேம்பாட்டு குறியீடு ரெண்டாயிரத்தி பதினேழின் படி டேஸ் மாவட்டம் முதலிடம் வகிக்கிறது. தமிழ்நாட்டில் மனிதவள மேம்பாட்டு குறியீடு ரெண்டாயிரத்தி பதினேழின் படி டேஸ் மாவட்டம் முதலிடம் வகிக்கிறது. கன்னியாகுமரி. கன்னியாகுமரி மாவட்டம் தான் வந்து முதலிடம் வகிக்கிறது. கீழ்வருவனவற்றை பொறுத்துக. பசுமை புரட்சி உணவுப் பயிர்கள். பசுமை புரட்சி உணவுப் பயிர்கள். வெண்மை புரட்சி பால். பசுமை புரட்சி உணவுப் பயிர்கள். வெண்மை புரட்சி பால். நீல புரட்சி மீன் உற்பத்தி. மஞ்சள் புரட்சி எண்ணெய் வித்துக்கள். பசுமை புரட்சி உணவுப் பயிர்கள். வெண்மை புரட்சி பால். நீல புரட்சி மீன் உற்பத்தி. ப மஞ்சள் புரட்சி எண்ணெய் வித்துக்கள்.
அவ்வளோதாங்க. இதில் வந்து நம்ம ஒரு செவன்ட்டி ஃபைவ் கொஷின் இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. இதுபோல் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் உங்களுக்கு தேவையான வீடியோஸை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.